பெரும்பாலானோருக்கு பித்தப்பை கல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இதற்கான தீர்வு அப்படிங்கும்போது அறுவை சிகிச்சை மட்டும்தான் அப்படின்னு நவீன மருத்துவம் சொன்னாலுமே கூட அக்குபஞ்சர் மருத்துவத்துல இதற்கான தீர்வு அப்படிங்கிறது மிக மிக எளிதானதா இருக்கு. தீர்க்க முடியாத வலியோட வரவங்களும் ஓரிரு நாட்களிலேயே அந்த பெயினுங்கிறது குறையறத நாம பார்க்கிறோம். இது எப்படி சாத்தியமாகுது அப்படிங்கறத பத்தி மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது நம்ம உடம்புல பன்னெண்டு உறுப்பு இருக்குது. அதுல பித்தப்பைங்கிறது மிக முக்கியமான உறுப்பு. இந்த பித்தப்பையோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை எல்லாம் ஜீரணமாகக்கூடிய வேலை. சில நேரங்கள்ல அந்த பித்தப்பைக்குள்ள கல்லீரலோட ஆதிக்கம் அதிகமாயிடுச்சுன்னா முதல்ல வறட்சி ஏற்படும். வறட்சி ஏற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து கற்களா மாறிடும். இதுதான் காரணம். அப்ப நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல்லை வந்து அறுவை சிகிச்சை மூலமா எடுக்க முடியாது. பித்தப்பையவே தான் நீக்கி ஆகணும். அந்த பித்தப்பையவே நீக்கின பிற்பாடு நம்ம உடம்புக்குள்ள நடைபெற வேண்டிய வேலைகள், அதாவது பித்தம் கெட்டால் ரத்தம் கெடும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த ரத்த சுத்தியே வந்து நடக்காம போயிடும். அந்த ரத்த சுத்தி நடக்கலைங்கிற போது அறுவை சிகிச்சை செய்த சில வருடங்களுக்கு பிறகு அவர்களுக்கு ஏராளமான பிரச்சனை ஏற்படுது. இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகம் எப்படி போயிட்டு இருக்குதுன்னா, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனைய அப்பொழுதே தீர்த்திடணும் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல போயிட்டு இருக்குது. ஆனா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒரு இந்த கண் இமை முடிகூட நமக்கு முக்கியமானதுங்கிறத மறந்துட்டு அவசரப்பட்டு செய்ய செய்யும் போது நமக்கு பல்வேறு பிரச்சனைகள் வருது பாத்தீங்களா. அதையெல்லாம் நம்ம வந்து ஜமாளிக்கிறது தான் புத்திசாலித்தனம். அந்த பித்தப்பை கல்லை அக்குபஞ்சர் சிகிச்சையில ரொம்ப எளிமையா குணமாக்க முடியுது. இங்க நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, பன்னெண்டு உறுப்புகளையும் அதாவது இருக்கக்கூடிய இடத்துல கொண்டு வந்து வைக்க முடியுது. அதன் வேலையை அதன் இடத்திலிருந்து செய்யும் பொழுது அது மிகச்சிறப்பாக இருக்கும். அது இடம் மாறும் பொழுதுதான் பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு அக்குபஞ்சர் மருத்துவம் ரொம்ப துணை போகுது.
எவ்வளவு சிரமத்தோட துடிச்சிட்டு வந்தாலுமே கூட அந்த நீடில் போட்டு ஒரு அரை மணி நேரமோ அல்லது ஒரு மணி நேரத்திற்கு பிறகோ நீடில் எடுக்கும்போது அவங்களோட வலியின் தாக்கம் குறைஞ்சிருது. நாம ஆயிரக்கணக்கான பேர்த்த பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு சின்ன விஷயம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. அக்குபஞ்சர்ல பித்தப்பையில ஏன் கல் உருவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதற்கான தீர்வை வந்து கொடுக்க முடியுது. இதைய நீங்க தெரிஞ்சுட்டு அவசரப்படாதீங்க, உங்க பித்தப்பைய இழக்காதீங்க. கல்லை அக்குபஞ்சர் சிகிச்சையில எளிமையா கரைக்க முடியும். இது ரொம்ப எளிமையான விஷயம், புரிஞ்சுக்குங்க.